அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணையே அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பாம்பாட்டியார் திருவருளாலும் குருவருளாலும் எல்லோரும் எல்லாம் பெற்று வாழ அருள் செய்தல் வேண்டும். அருள்வாள் ஒளி மூலமாக இன்றைக்கி நம்ம விளங்கிக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இறைவனை அடைய குரு அருள் தேவையா, ஒரு குரு நமக்கு தேவையா என்ற நிலையில் கேட்டிருக்காங்க. இறைவனை அடைய குரு அருள் அவசியம். அந்த குருவருளை கொண்டு தான் திருவருளை அடைய முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ குருவருளை அடையிறதுக்கு என்ன மாதிரியான நிலையில் நம்ம இருக்கணும்? குருவருள்ன்றதுனா யார் அவங்க? குரு என்றவங்க எல்லோருமே குருவா, இல்லை நமக்கானவங்க குருவா, நமக்கு தீட்சை கொடுப்பவங்க குருவா, நமக்கு திசை கொடுப்பவங்க குருவா அப்படின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கணும். குரு என்பவர் உனக்கு உபதேசம் கொடுப்பவராக இல்லாமல் உன்னை உள்வாங்குபவராக இருக்க வேண்டும். அவர்தான் குரு. வந்தாங்க நீங்கள் இந்த மாதிரி நிலையில் இருக்கணும், அந்த மாதிரி நிலையில் இருக்கணும், இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் உபதேசம் கொடுக்காம உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த தீய சக்தியையும் தீய எண்ணங்களையும் தீய பிரதிபலிப்புகளையும் தனக்குள்ளே வாங்கி தன்னில் இருக்கும் பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை, தன்னில் இருக்கும் ஒரு ஓங்கார ஒளியின் ஆற்றலை வருவர் கடத்துவராக இருக்க வேண்டும். அப்படி இருப்பவர் தான் குரு. அந்த குருவர்களை பெற வேண்டும் என்று சொன்னால், அந்த குருவை அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் அந்த நிலையில் இருக்க வேண்டும். எந்த நிலையில் இருக்க வேண்டும்? ஆன்ம வெளிச்சத்தோடு இருக்க வேண்டும், ஞானப்பசியோடு இருக்க வேண்டும். ஞானப்பசினா என்ன? ஞானப்பசி உள்ளவரை வயிற்றுப்பசி ஒன்றும் செய்வதில்லை. இப்போ ஞானப்பசியோடு இருக்கணும். எப்போ நம்மளுக்கு இந்த அருள் கிடைக்கும், எப்போ ஒரு குருமார்களை சந்திப்போம், எப்போ நமக்கான இறையருளை பெற முடியும், குருவருளை கொண்டு எப்போ நம்ம இறையருளை பெற முடியும்ன்ற ஒரு நிலையோடு நம்ம எப்பொழுதும் அந்த பயணத்தில் இருக்கணும். அப்போது அந்த பயணத்தில் நீங்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குருவை நீங்கள் தேடி போக வேண்டியதில்லை, குரு உங்களை தேடி வருவாங்க அப்படின்ற ஒரு சிறிய வாசகம் தான். எங்கேயோ இருக்கிற கல்பட்டை ஐயான்னு சொல்கிறாங்க, வள்ளலாருடைய சீடர். எங்கேயோ இருக்கிறவங்க ஏக்கத்திலே இருக்காங்க. நமக்கான குருமார்களை தேடணும், நமக்கான குருமார்கள் எங்கே எங்கன்னும் போது ஐயாவே சந்திக்கிறாங்க, சந்தித்து கூட்டுக்கிட்டு வராங்க. அதுபோல் ஒரு ஞான மார்க்கமோ தெளிவு மார்க்கமோ இறைவனை அடைய வேண்டும் சொன்னால் அந்த ஏக்கம் முக்கியம், பசி முக்கியம். எந்த பசியும்? ஞான பசி. ஞான பசியில் உள்ளவர்களை வயிற்று பசி ஒன்றும் செய்வதில்லை. குருவருள் கொண்டு திருவருளை அடையலாம். அப்போது நம்ம ஞான மார்க்கமாகவே எப்பொழுதும் ஏக்கத்திலே இருக்கணும். எப்பொழுதும் சிவ சிந்தனையோடு, எப்போதும் இறை சிந்தனையோடு இருந்து கொண்டு எனக்கான குருவை நீங்கள் காமிச்சு கொடுங்க ஐயான்னு இறைவனை வேண்டணும். பிறகு இறைவனிட்டு நம்ம வைக்கக்கூடிய விண்ணப்பங்கள் என்னவென்று சொன்னால், இறைவனை அடைவது இறுதி வாய்ப்பு நம் மனித பிறப்பு. அப்போது இப்பிறப்பை எனக்கு கொடுத்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. இவ்வாழ்க்கையை கொடுத்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. என்னை வளர்த்து கொண்டிருக்கிற, என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிற ஒரு இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. எப்பொழுதும் இறைவனை வணங்க வேண்டிய தன்மை இதுதானே தவிர எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்ற நிலையோடு நாம் வணங்கக்கூடாது. அப்படி வணங்குகின்ற காரணத்தினால் நமக்கு மிகப்பெரிய ஒரு பொருளையோ மிகப்பெரிய ஒரு ஞானத்தை தர இருக்கும் இறைவன் நீங்கள் கேட்ட சிறிய இன்பத்தை கொடுத்து விடுவார்கள். ஆகையால் இறைவா, உன் அருளாலே நான், உன் நினைவோடு நான் எப்பொழுதும் உன் நினைவோடு வாழ எனக்கு அருள் செய் என்று வேண்டி இறைவனை வணங்க வேண்டும். அந்த நிலையில் வணங்கி கொண்டு இருக்கும்போது குருமார்கள் உங்களை தேடி வருவார்கள். நல்ல குருவும் சத்திய குருவும் சர்க்குருவுமாய் உங்களுக்கு அமைவார்கள். ஆகையால் குரு அருளை தேட குரு நாட்டம் கொள்ளுங்கள். குரு பசியில் இருங்கள், ஞான பசியோடு இருங்கள், குரு மாகத்திலே இருங்கள், குரு மோகத்திலே இருங்கள், மார்க்கத்திலே இருங்கள், நல்நிலையோடு இருங்கள், சைவத்திலே இருங்கள், சத்தியத்திலே இருங்கள். சிவாய நமச்சிவாய. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ அருள் செய்தரும். சிவாய நமச்சிவாய.